ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு ஏப்ரல் மேல நமக்கு எப்பவும் சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு இன்னைக்கு நம்ம ஒரு டிஷ் செஞ்சு பார்க்கலாம். ஓகேவா? இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம வயிற்றுல கீரி பூச்சி இருக்காது. ரெண்டாவது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். அது என்ன பொருள்னு பார்க்கலாமா? வேப்பம்பூ தாங்க. வேப்பம்பூ வந்து ஏப்ரல் மாசத்துல நல்லா பூக்கும். அந்த பூக்களை நம்ம இப்படி எடுத்து நல்லா காய வச்சுட்டு நம்ம தூசெல்லாம் எடுத்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் எப்போ வேணுமோ அப்போ நம்ம சுட சாப்பாட்டில் நம்ம பொரிச்சு சாப்பிடலாங்க. இப்போ இதை எப்படி நம்ம வந்து செய்யலாம், சாப்பிடக்கூடிய பொருளை எப்படி மாற்றலாங்கிறத பார்க்கலாமா? வாங்க போகலாம். சட்டி வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். சமையல் எண்ணெய், கடல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா சாப்பிடுவாங்க, அதனால கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிட்டேன். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள். நல்லா பொரியட்டும். கடுகும் கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் நேரம் மாறட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு நிறம் மாறிடுச்சு. கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். நல்லா காய வச்சு எடுத்து வச்சிருக்கிற வேப்பம்பூவை போட்டுக்கலாம். இப்போ மூணு பேர் எங்களுக்கு வேணுங்கிறதுனால மூணு பேர்த்துக்கு செய்யணும். ஆனால் கொஞ்சம் நான் அதிகமாக மூணு பேர்த்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். நல்லா வறுத்துக்கணும். வறுக்கும் போதும் நல்லா அந்த வேப்பம்பூவோட வாசனை நல்லா வரும். நிறம் மாறணும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணி இந்த மாதிரி இருக்கணும். நல்லா சுட சாப்பாட்டில் நெய் ஊற்றி உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா அருமையான வேப்பம்பூ ரைஸ் நமக்கு ரெடி ஆயிரும்.
சொல்லி.
வேப்பம்பூவை எடுத்து சுட சாப்பாட்டில் போட்டுக்கலாம். நெய் கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அருமையான வேப்பம்பூ சாப்பாடு ரெடி.